ஒரு அமைதியான கிராமத்தில் மண் மணமும் காற்றின் இசையும் மட்டும் புழங்கும் ஒரு சிறிய குடிசையில்தான் கண்ணன் என்ற சிறுவன் தனது அம்மா மீனாட்சியுடன் வாழ்ந்து வந்தான். அவர்கள் வாழ்க்கை ஏழை. ஆனா அந்த வீட்டுக்கு எப்போதுமே ஒரு செல்வம் இருந்துச்சு. அது அம்மாவின் சிரிப்பு. காலை விடியும் போதே கண்ணன் கண் திறப்பதற்கு முன்னே சமையலறையில் பறக்கும் பாத்திர சத்தத்தோடே அம்மாவின் அந்த மென்மையான சிரிப்பு வீட்டை ஒளி போல நிரப்பிடும். பாத்துக்கோ மகனே என்று சிரித்தபடி அனுப்பும் அந்த ஒரு வார்த்தை கண்ணனுக்கு நாள் முழுக்க சக்தியாகவே இருந்தது. அம்மா வயலில் வேலைக்கு போக கண்ணன் பள்ளிக்குச் செல்கிறான். அவனோட புத்தகங்களிலும் அவனோட மனசிலும் அம்மாவின் சிரிப்புதான் முதல் பக்கம். ஒரு நாள் பள்ளியில் என் குடும்பம் என்ற தலைப்பில் கட்டுரை எழுத சொல்றாங்க. எல்லா குழந்தைகளும் தங்கள் வீட்டு அழகை, அப்பாவின் வேலை, பெரிய பெரிய ஆசைகளை எழுதி கொண்டிருக்க கண்ணன் மட்டும் சிரித்துக்கொண்டு ஒரு வரியை எழுதினான். என் வீட்டில் பணம் குறைவு. ஆனாலும் என் அம்மாவின் சிரிப்பு என்னை உலகிலேயே பணக்காரனாக உணர வைக்கிறது. அந்த வழியை பிடித்த ஆசிரியரின் கண் கூட நனைந்து போச்சு. கண்ணா, நீ ஒரு பெரிய மனிதனாகப் போகிறாய் என்று ஆசீர்வதித்தார். மாலை வேலை முடிச்சிட்டு வந்த அம்மாவுக்கு அந்த கட்டுரையை கண்ணன் கொடுக்கிறான். படிச்ச அம்மா சிரிக்க முயற்சிக்கும் போது கண்களில் ஒரு துளி நீர் வழிகிறது. அதை பார்த்த கண்ணன் மெதுவா சொல்றான், அம்மா, உங்க சிரிப்பு இருந்தா நம்ம வீட்டு ஏழ்மை கூட சின்னதாயிடுது. அம்மா அவனை கட்டிப்பிடிச்சுக்கிறாள். மகனே, வாழ்க்கை ஏழையாக இருக்கலாம், ஆனா மனசு ஏழையாக இருக்கக்கூடாது. அதனால்தான் நான் எப்போதும் சிரிப்பேன். அந்த நாளிலிருந்து கண்ணன் உணர்ந்தான், ஒரு தாயின் சிரிப்புதான் ஒரு ஏழை வீட்டின் மிக விலைமதிப்பான செல்வம். அது நம்பி.